சொல்ற சொல்லுக்கு மதிப்பு இருக்கும், செய்கிற செயலுக்கு சாதனைகள் அமையும். இதுவரையும் வெட்டித்தனமா தேவையில்லாத இடத்துல, மதிப்பு இல்லாத இடத்துல, நம்பிக்கை இல்லாத இடத்துல, உண்மை இல்லாத இடத்துல, உறுதி இல்லாத இடத்துல உழைத்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் அவர்களது வெற்றிக்காக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சிங்கிறது அந்த நூறு நாட்கள், தொண்ணூறுல இருந்து நூறு நாள் வச்சுக்கோங்க. டிசம்பர் மாதம் நாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான காலம். வீண் உழைப்பு, வீண் முயற்சி, வீண் அலைச்சல் இதெல்லாம் தவிர்க்கப்படும். எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கும், ஏமாற்றங்கள் எல்லாம் குறையும், எதிர்காலம் வசந்த காலமாக மாறும். நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் இவங்களுக்கு போகக்கூடிய சூப்பரான ஒரு வாழ்க்கை உண்டாகும். ஆனால் இந்த நேரத்துலையும் மகர ராசிக்காரர்களை பாராட்டுறதுக்கு ஒரு பய பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னுட்டா இவர்களை பாராட்டினா மேலே வந்துருவாங்களாம். மகர ராசிக்காரர்களை பாராட்டினால் மேலே வருவார்கள் தெரிந்து அவர்களை பாராட்டாமல், அவர்களுக்கு பரிசு கொடுக்காமல், அவர்களது புகழ் பாடாமல் யார் ஒருத்தர் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி எறியக்கூடிய ஒரு காலம் மகர ராசிக்கு. மகர ராசிக்கு இறைவன் பாராட்டுவார், இவங்களுடைய உழைப்புக்கு ஒரு வெகுமதி கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாட்டரி, புதையல் போன்ற யோகங்கள், வசந்த காலத்தினுடைய உச்சம், தடைப்பட்ட காரியம், தடைப்பட்ட விஷயங்கள், வீடு, வாகனம், வண்டி, சொத்து, சுகம், எல்லா விஷயத்துக்குமான ஒரு அஸ்திவாரத்தை போடக்கூடிய ஒரு அற்புத காலம்னு சொல்லலாம் வக்ரகுருவினுடைய காலத்தை மகர.